பக்த அடியார்கள் Kathirkamam நோக்கி செல்ல இருப்பதால் இன்று
எல்லாரும் படுத்து தெரியாக்கள்
ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கின்றார்கள் வியாழ ஆற்றில்.
இன்றைக்கு வேறு நாளைக்கு தான் ஜனங்கள் வரும் வியாழை. இன்றைக்கு நான் இங்கே பட்டையில் நடதானே இது நீங்கள் எல்லாம் அவசரப்பட்டு வியாழைக்கு வந்தீங்க. அப்படியே வீடியோ பிடிக்கும் பிடிச்சி போட்டு எனக்கு போட்டுருவாங்க. அங்கே சாமி ரொட்டிக்கு மாக்குடைக்கிறாரு, சம்பளம் அடிக்கிறார், அதே முடியுங்க. சாமியை வடியா முடியுங்க.
சாமிக்கு என்ன பேர்? ஆ, சாமிக்கு என்ன பேர்?
என்ன சாமி
உங்களுக்கு என்ன பேர்?
விரும்பினதை வைங்கோ.
இலங்கையில் அமையப்பெற்றிருக்கும் அருள் நிறைந்த கதிர்காமம் முருகன் ஆலயத்திற்கு நெடும் பயணமாக பக்தர்கள் ஒரு மாதத்திற்கு மேலாக பாத யாத்திரையாக பயணித்து கொண்டிருக்கின்றனர். அப்பயணத்தில் கணிசமான நாட்கள் வனாந்திர பகுதியின் ஊடே பயணிக்கிறார்கள். இடையிடையே சாதகமான இடம் கிடைக்கிற போது கூட்டமாய் தங்கி இளைப்பாறுகிறார்கள்.
அரோரா சொல்ல அரோரா.
அரோகரா
அப்படியான காட்சிகள்.
அரோஹரா.
கந்தனுக்கு அரோகரா.
நல்லா கிண்டப்பா.
மாறு மாறு அது கிண்ட விழுகிறா இல்லையா? அம்மா அம்மா காணும் காணும் காணும்.
தனியாக கணக்கா நீலி போட்டு தனி கையில் விட சாமி சாமி போட்டு அப்புறம்
நல்லா
நான் தேத்தனி இருக்கேன்.
எல்லாம் ஒன்றை பிடிச்சிருக்கா தானே வேத்துல முறுக்கி போட்டு பின்னுறது பின்னி போட்டு மடிச்சு கட்டி போட்டு இழுத்து வந்தோம்னா புல் மயிர் வைக்கணும். புல் மயிர் வந்தோம்னா இது நோவும். இந்த நாடி மயிர் அவ்வளோ வரும்.
நீ காணும். அரோஹரா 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 சாமி.
ரோரா சாமி.
அடியவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். களப்பில் களை பால்
பால் முருங்கை பால் காக்கிட்டு உனக்கு சாப்பாடு சாகுது.
நான் சாப்பிடுவேன். முரளி சாப்பிடுறதா
சாப்பாடு சாகுது.
குடி எங்க போகுது?
எல்லாம் பள்ளி ஒழிச்சிருந்தடா.
வள்ளியம்மா
சாந்தி போட்டு இந்த
சாமதியப்பட்டிருந்த இடம். அது போனவர்கள் அந்த குடையெல்லாம் அடிச்சு போடலாம்.
வாடி தண்ணி விழியும் போறாங்க.